வாழ்க வளமுடன். Welcome to South Indian lifestyle. நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிறது KFC சிக்கன் எப்படி பண்ணுறது தான். நான் இதுக்கு வந்து லெக் பீஸ் எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் ஒரு கப் தயிர், அடுத்து ஒரு முட்டை, அரை ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரை ஸ்பூன், உப்பு அரை ஸ்பூன், அரை லெமன் புழிஞ்சிட்டுக்கலாம். நல்லா கலக்கிக்கலாம். நல்லா கலக்கிட்டு லெக் பீஸ் எடுத்து இதில் நல்லா டிப் பண்ணிக்கலாம். நல்லா எல்லா பக்கம் வர மாதிரி கோட் பண்ணியாச்சு. இதை வந்து ஒரு 2 to 3 hours வந்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இப்போ சிக்கன் டிப் பண்ணுறதுக்கான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் மைதா, 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஹாஃப் டீஸ்பூன் உப்பு, ஹாஃப் டீஸ்பூன் மிளகுத்தூள், ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகத்தூள், மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரை ஸ்பூன். இதெல்லாம் நல்லா கலக்கிக்கலாம். இப்போ இது நல்லா ஊறிடுச்சு. ஒரு 3 ஹவர்ஸ் நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டேன். இப்போ வந்து இந்த மாவில் இதை டிப் பண்ணி எடுத்துக்கலாம்.
டபுள் லேயர் வரக்காக மறுபடியும் ஒரு தடவை நம்ம அந்த கலக்கி வச்ச இதில் கலக்கிட்டு மறுபடியும் மாவில் டிப் பண்ணிக்கலாம். இப்போ லைட்டாக டிப் பண்ணால் போதும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஒரு 2 நிமிஷம் கழித்து திருப்பி போட்டிருக்கேன். நல்லா வேகட்டும். ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகணும். நான் அடுப்பை சிம்மில் தான் வச்சுருக்கேன். அப்போ தான் உள்ளே இருக்க சதையெல்லாம் நல்லா வேகும். இப்போ பார்த்திங்கன்னா 2 பக்கம் திருப்பி திருப்பி நல்லா வேக வச்சாச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ நம்மளோட KFC chicken ready ஆயிடுச்சு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.